Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம்.
Sathya Elite Properties நிறுவனத்தில் இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே ரியல் எஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர்களும் புதியவர்களும் இந்த ஜாப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்ல உங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதல் மற்றும் பயிற்சி அளிக்கப்படும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்கள் வாழ்க்கையை தொடங்க சிறந்த தளம். ஸோ வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கும் இந்த ஜாப் பிடிச்சிருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.